உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று காலை கோயம்புத்தூர் வந்து கிளம்பி நண்பகல் சென்னை வந்தேன். வந்த உடனே மாதவரம் கௌரி அக்கா வந்து என்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. அவங்க ஒன்றும் பேசலை. என்னப்பா பொன்முடி இப்படி பேசிட்டாரே, அவர் இப்படித்தான் பேசினாருன்னு சொல்ல முடியாத அளவுக்கு பேசிட்டாரு, கேவலமா பேசிட்டாரு அப்படின்னா என்ன கேவலமா பேசிட்டாருன்னு சொல்லி காட்டலாம். ஆனா சொல்லி காட்ட முடியாத அளவுக்கு கேவலமா பேசியிருக்கிறார்னா அவர் மிக கேவலமா பேசியிருக்கிறார். அவர் பேசினதை கேட்ட உடனே மானம் சூடு சொரண இருக்கக்கூடிய கனிமொழி அக்காவுக்கு அப்படியே பொங்கிருச்சு. அக்கா என்ன பண்றாங்க, அவங்க அண்ணன் கிட்ட சொல்லி உடனே உடனே கட்சி பொறுப்புல இருந்து நீக்குங்க அப்படின்னு. இந்த கேவலமான மானங்கெட்ட பொன்முடி உங்க திமுக கட்சிக்கே வேண்டானா தமிழ்நாட்டு மக்கள் எங்களுக்கு எதுக்கு அவர் அமைச்சரா இருக்கணும், எங்களுக்கு எதுக்கு அவர் எம்எல்ஏவா இருக்கணும், அவர் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ண சொல்லுங்க. திமுக ஒரு கட்சி, அந்த கட்சியில எல்லாம் எப்படிதான் பெண்கள் இருக்காங்களோ அந்த கட்சிக்கு மகளிர் அணி ஒரு கேடு, அந்த மகளிர் அணிக்கு தலைவி ஒரு கேடு. கனிமொழி அக்கா, நீங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள்கிட்ட நீங்க அரசியல் செய்யலாம், செஞ்சிருக்கலாம். ஆனால் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களிடம் அரசியல் செய்யும் போது ஒவ்வொரு வார்த்தையும் பார்த்து பார்த்து நீங்கள் விடணும். எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் ரொம்ப நல்லவர். ஸ்டாலினுக்கு தங்கச்சினா நமக்கு தங்கச்சி தான் விட்டுட்டு போயிருவாரு. ஆனால் எங்கள் அண்ணன் சீமானின் தங்கைகள் நாம் தமிழர் கட்சியின் மகளிர் பாசறை கூட்டம் உங்களை சும்மாவே விடாது. ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா அதுக்கு பதிலடியா பத்து சொல்லி சொல்லுவோம். கனிமொழி அக்கா செகண்ட் ரவுண்ட் இருக்கு, அதுக்கு இன்னும் இன்னொன்னு இன்னொரு முறை நான் வரேன் நானு. அதனால கனிமொழி அக்காவுக்கு அடுத்து இருக்கு. மிக நுட்பமாக நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, இந்த அரசியல் வந்து எப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு போகுது அப்படின்னு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல்ல பாஜகவும் அதிமுகவும் கூட்டணியில் இருந்தாங்க. இருந்து என்ன பண்ணாங்க, கேவலமா தோத்து போயிட்டாங்க. அப்ப சண்டை வந்துருச்சு. உடனே டிவோர்ஸ் பண்ணிட்டு இருபத்தி நாலு பொது தேர்தல்ல பாஜக தனியா அதிமுக தனியா போட்டிட்டாங்க. அப்ப என்ன நடந்தது, ரொம்ப கேவலமா தோத்து போயிட்டாங்க. என்னையா இது ரொம்ப கேவலமா தோத்து போயிட்டோம், ரொம்ப கேவலமா தோத்து போயிட்டோங்கிறதுல இருந்து கொஞ்சம் சுமாரா தோத்து போவோங்கிறதுக்காக திரும்ப சேர்ந்திருக்காங்க.
இலையோடு தாமரை சேர்ந்தத என்னமோ ஒரு புதிய கூட்டணி வந்துருச்சு, என்னமோ ஒரு புது பாய்ச்சல் தமிழ்நாட்டு அரசியல்ல வந்துச்சுங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே, இங்க அதிமுக அதிமுக உடைய காலம் முடிந்து போய்விட்டது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலோடு அதிமுக என்கின்ற கட்சி தமிழ்நாட்டு அரசியல் இனிமேல் கிடையாது. அதுக்கு மிக முக்கியமான காரணம் M G R cinema glamour, Jayalalithaa cinema glamour. AIADMK என்கின்ற கட்சி இருப்பதற்கான காரணமே கருணாநிதி எதிர்ப்பு தான். கருணாநிதியை செத்து போயிட்டார், அதிமுக எதுக்குன்னு நான் கேட்கிறேன். அதிமுக எதுக்கு எதுக்கு என்ன செய்ய போறாங்க? எடப்பாடி பழனிசாமி திமுகவை எதிர்த்து நின்ற ஒரு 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 நிலைப்பாட சொல்லுங்க. சட்டமன்றத்துல விவாதம் நடக்குதுங்க, நிதிநிலை அறிக்கை. மாண்புமிகு நிதியமைச்சர் அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்கள் நிதிநிலை தாக்கல் பண்ணிட்டு விவாதம் பண்றாங்க. ஐயா கருணாநிதி அவர்கள் கடைசியாக ஆட்சியில் இருந்த ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னு காலகட்டத்துல ஐயா கருணாநிதி அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக கீழே இறங்கி போகும்போது தமிழ்நாட்டினுடைய கடன் ஒரு லட்சம் கோடி. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் இந்த பத்தாண்டு காலத்துல அதிமுக தமிழ்நாட்டுக்கு ஏற்படுத்திய கடன் வந்து நாலரை லட்சம் கோடி. பத்தாண்டுகள நாலரை லட்சம் கோடி. இந்த திமுக காரங்க திருட்டு பயலுக, கொள்ளக்கார பயலுக ஆட்சிக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வந்து இந்த நான்கு ஆண்டுகள்ல நான்கு ஆண்டுல நாலு லட்சம் கோடி, பத்தாண்டுகள்ல நாலரை லட்சம் கோடி, நான்கு ஆண்டுல நாலு லட்சம் கோடி ரூபாய். நம்ம மேல பாசம் அதிகம் டாடிக்கு, டாடிக்கு பாசம் அதிகம், கடனா வாங்கி குவிக்கிறாரு. ஆனா என்ன நமக்கு செய்ய மாட்டேங்கிறாரு, அவங்க பிள்ளைகளை செஞ்சுக்கிறார். வாட்சி மட்டும் மூணு கோடியாம்பா. எனக்கெல்லாம் கோடிக்கு எத்தனை சைவர்னே தெரியாது. பல கோடிக்கு வாட்சி மட்டும் போடுறாங்க. ஒரு காலத்துல தமிழ்நாட்டுக்கு இசை நிகழ்ச்சி நடத்துறதுக்காக எங்கேயோ இருந்து வந்த கூட்டம் இன்னைக்கு வாட்சி மட்டும் மூணு கோடி ரூபாய்க்கு போட்டிருக்கு அப்படின்னா தமிழர்களாகிய நாம எவ்வளவு பெரிய இளிச்சவாய்களாக இருக்கணுங்கிற இங்க இருக்கக்கூடிய மான தமிழர்கள் சிந்திச்சு பார்க்கணும். நிதிநிலை அறிக்கை விவாதங்க. எடப்பாடி பழனிசாமி கேட்கிறாரு, ஏங்க நான்கு ஆண்டுல நாலு லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்கீங்களே, தமிழ்நாட்டின் பொருளாதாரம் மிக மோசமானதாக இருக்கிறது என்று சொல்றாரு. அதுக்கு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு சொல்றாரு, இந்தியாவின் கடன் என்ன தெரியுமா? இந்தியாவின் கடன் நூத்தி எண்பத்தி ஒரு லட்சம் கோடி. அமெரிக்காவின் கடன் எவ்வளவு தெரியுமா? மூவாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஒன்பது லட்சம் கோடி ரூபாய். நம்மளை விட அமெரிக்கா முன்னூத்தி ஐம்பது மடங்கு கடன் வச்சிருக்கு. அப்ப தமிழ்நாட்டை ஒப்பிடும்போது, தமிழ்நாட்டை கம்பேர் பண்ணும்போது அமெரிக்காவின் பொருளாதாரம் முன்னூத்தி ஐம்பது மடங்கு கீழாக இருக்கிறதா என்று எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்கிறார்களா என்று அவர் பேசுறார். அதுக்கு எடப்பாடி பழனிசாமி கிட்ட பதிலே கிடையாது.
பதிலே இல்ல. இப்போ இந்த இடத்துல இந்த இடத்த அப்படியே கட் பண்ணி இந்த இடத்துல நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டின் மாண்புமிகு உறுப்பினராக இருந்தாலோ இல்லை அவருடைய தம்பி தங்கைகள் ஆகிய நாங்கள் சட்டமன்றத்தின் மாண்புமிகு உறுப்பினராக இருந்தால் நாங்க என்ன ஏற்றுப்போம்? மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்களே, தங்கம் தென்னரசு அவர்களே, அமெரிக்காவின் ஜிடிபி எவ்வளவு? உலகத்துல அமெரிக்கா நம்பர் ஒன் பொருளாதாரத்துல இருக்கு. அமெரிக்கா முப்பது ட்ரில்லியன் டாலர் எக்கானமி வச்சிருக்கு. தமிழ்நாடு நீ என்ன வச்சிருக்க? ஒரு ட்ரில்லியன் டாலர் எக்கானமி ரெண்டாயிரத்தி முப்பதுல அத்தைக்கு மீசம் முளைக்கிற காலத்துல தமிழ்நாட்டுக்கு ஒரு ட்ரில்லியன் டாலர் எக்கானமி வரும், வருமானம் வரும் என்று சொல்லி நீ தான் இப்பதான் சொல்ற. அவன் முப்பது ட்ரில்லியன் டாலர் எக்கானமியோட நம்பர் ஒன் இடத்துல இருக்கிறான். நீ சாராய பொருளாதாரம் வச்சு எங்களை சாகடிச்சுக்கிட்டு இருக்கிற. நீ அமெரிக்காவையும் தமிழ்நாட்டையும் எப்படி ஒப்பிடுவ? எப்படி ஒப்பிடுவ? இந்த லட்சணத்துல இந்த விவாதத்துல அதிமுகவின் முன்னாள் முதலமைச்சர்கள் ரெண்டு எக்ஸிஎம் எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் ரெண்டு பேர் நிக்கிறாங்க. இவங்க தன் தங்கம் தென்னரசே இவங்களால சமாளிக்க முடியல, விவாதத்துல வாயை மூடிட்டு உட்கார வைக்க முடியல. அப்ப தத்தி கிட்ட எவ்வளவு மோசமா இவங்க தோத்து போயிருப்பாங்க. அந்த அம்மா மட்டும் நேரம் இருக்கணும். இந்த மாதிரி கேவலமா தமிழ்நாடு சட்டமன்றத்துல விவாதம் செஞ்சிருக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி ஓ பன்னீர்செல்வம் ஏர்ல விட்டு அடிச்சிருக்கும், சத்தியமா பண்ணிருக்கும். கேவலம் கேவலம் ஒரு சாதாரண சட்டமன்ற விவாதத்தை கூட இந்த ஆள இந்த எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக செய்ய முடியல. நீங்கள் வாக்களித்து தேர்ந்தெடுத்த அதிமுக உறுப்பினர்களுடைய லட்சணமும் திமுக அமைச்சர்களோட லட்சணத்தையும் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்ப வேற எதையுமே நான் சொல்லல, எதையுமே நான் சொல்லல.